யாருப்பா அது? நம்ம இந்தியாவை எதிர்த்த சின்ராஸ்கா இந்த நிலைமை? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவோட பதவி ஊசலாடிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக எக்கச்சக்கமான வீரவசனங்களை வந்து பேசியிருக்காரு. ஆனா இன்னைக்கு அவர் ரொம்ப மோசமான சூழ்நிலையில வந்து இருக்காருங்க. இவர் பதவி விலகியே ஆகணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து போர்க்கொடி காட்டிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கனடால மாத்தி மாத்தி நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. இப்போ கூட ரீசெண்டா கனடாவோட டெபுட்டி பிரைம் மினிஸ்டரான கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் வந்து தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவங்க தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் பொறுப்புலேயே வந்திருக்காங்க. இவங்க ரிசைன் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னோட பதவி நான் ராஜினாமா பண்றதுக்கு ஜஸ்டின் ட்ரூடோ தான் வந்து காரணம். ஏன்னா அவரு என்கிட்ட என்ன தெரியுமா வந்து சொன்னாரு, நீங்க வந்து இந்த பொறுப்புல இருந்து விலகிக்கோங்க, இப்ப ஃபினான்ஸை நல்லா ஸ்ட்ராங்கா வந்து மெயின்டைன் பண்ணணும், இது உங்களால முடியாது, உங்களுக்கு நான் வேற பொறுப்பு தரேன் அப்படின்னு வந்து சொன்னாரு. இதெல்லாம் எனக்கு ஏத்துக்க விருப்பம் இல்லை, அதனால அவரோட கேபினெட்ல எனக்கு தொடரவே விருப்பம் இல்லை, அதனாலதான் நான் இந்த முடிவை எடுத்திருக்கேன் அப்படின்னு இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப கனடா ரொம்ப மோசமான சுச்சுவேஷன்ல வந்து இருக்கு. ஆனா இந்த சுச்சுவேஷனை பத்தி ஜஸ்டின் ட்ரூடோ கொஞ்சம் கூட கவலைப்படாம அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கேஷுவலா செயல்பட்டு இருக்காரு. இது வந்து கனடாவை பெரிய அழிவு பாதைக்கு கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தாங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், இப்ப திடுதுப்புன்னு கனடாவோட டெபுட்டி பிஎம் வந்து ரிசைன் பண்றாங்க அப்படின்னா இதுக்கான காரணம் என்ன, அப்படி என்ன கனடால பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா? வேற யாரு, நம்ம தலைவர் ட்ரம்ப் தான். ஏன்னா கனடா வயிற்றுல புளிய கிறக்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னாருங்க. மனுஷன் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாருங்க உங்களோட ப்ராடக்ட்ஸ் மேலலாம் 25% டேரிஃபை போட்டுருவேன்னு இப்பவே ஒரு பெரிய வார்னிங்கை வந்து கொடுத்தாரு. இந்த ஒரு செய்தி கனடாவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருச்சு. ஏன்னா கனடாவோட பொருளாதாரமே அமெரிக்காவை நம்பி தான் வந்திருக்கு. ஏன்னா மேக்சிமம் 75% ஆஃப் குட்ஸை வந்து இவங்க அமெரிக்காவுக்கு தான் வந்து ஏற்றுமதி பண்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த குட்ஸுக்கெல்லாம் 25% டேரிஃப் விதிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கனடா பொருட்கள் எல்லாமே அதிகமான விலைக்கு விற்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். அதனால அமெரிக்கன்ஸ் என்ன நினைப்பாங்க, அந்த பொருளை அம்புட்டு காசு கொடுத்து வாங்குறதுக்கு கம்மியான விலைக்கு அமெரிக்கன் குட்ஸே வாங்கிடலான்னு இந்த மாதிரி தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதனால தான் ட்ரம்ப் வந்து இது மாதிரி டேரிஃப் விதிக்க போறேன்னு சொல்லிட்டாருங்க. ஏன்னா ட்ரம்ப்பை பத்தி நமக்கு தெரியாதா, எப்பயுமே அவர் என்ன நினைப்பாரு அப்படின்னா அமெரிக்கன்ஸ் ஃபர்ஸ்ட் பாலிசி தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன்னு அமெரிக்காவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தான் நிறைய விஷயங்களை வந்து பண்ணுவாரு. அதனாலதான் கனடாவுக்கு நான் இந்த மாதிரி ஒரு வார்னிங்கை கொடுப்பேன்னு இது மாதிரி ஒரு வார்னிங்கை கொடுத்தாருங்க. சரி, இந்த பிரச்சனை அப்படியே வந்து முடிஞ்சிரும்னு நினைக்கும் போது அதுக்கப்புறம் ட்ரம்ப் இருந்துட்டு கனடா பிரதமரை பயங்கரமா கலாய்ச்சி தள்ளிட்டாரு. மனுஷன் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்க வந்து எங்களோட ஸ்டேட்டோட கவர்னரை நாங்க ரொம்ப அன்போட வரவேற்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் கனடாவை அமெரிக்கால வந்து 50 ஸ்டேட்ஸ் இருக்கா, அடுத்து ஒரு ஸ்டேட்டா 51வது ஸ்டேட்டா தான் நாங்க வந்து கனடாவை வந்து பாக்குறோம் அப்படின்னு இது மாதிரி கலாய்ச்சி விட்டுட்டாரு. இவர் இந்த மாதிரி போட்ட போஸ்ட் உலக அரசியல்ல மிகப்பெரிய பிரளயத்தை வந்து ஏற்படுத்துச்சுங்க. என்னப்பா ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை கொஞ்சம் கூட மதிக்காம இந்த மாதிரி கலாய்ச்சி விட்டுட்டாரு. இவர் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே இப்படிலாம் பேசுறாரே, இனி பதவி ஏற்றதுக்கு அப்புறம் என்னதான் பண்ண போறாரோன்னு எல்லாரும் இதை பத்தியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிலாம் நிலைமை இருக்கும்போதுதான் இப்போ வந்து கனடாவோட துணை பிரதமர் தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு தான் கனடால உள்ள எதிர்கட்சிகளு, எப்பா ட்ரம்ப் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே இவரை பதவி இறக்கணும், இல்லைன்னா ரொம்ப சிக்கலா போயிடும், அதுக்கப்புறம் அமெரிக்கா கனடாவுக்கு எதிராக பல விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அதனால இவர் பதவி விலகியே ஆகணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாம் இவருக்கு எதிராக போர்க்கொடி வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜக்மீத் சிங்கை பொறுத்த வரைக்கும் என்னதான் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு எதிராக நிறைய கருத்துக்களை பேசினாலும் அவங்க கூட கூட்டணியில தான் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ஜக்மீத் சிங்கே என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கூடிய சீக்கிரத்துல வந்து பதவி விலகணும், அவங்களுக்கு நாங்க குறிப்பிட்ட டைம் வந்து கொடுக்குறோம், அதுக்குள்ள அவர் பதவி விலகலை, அதுக்கப்புறம் நாங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவோம்னு இது மாதிரி கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து கொடுத்துருக்காங்க. இதனாலதான் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவோட பதவி இப்ப பயங்கரமா ஊசலாடிக்கிட்டு இருக்குங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இதே கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்தியாவுக்கு எதிராக என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசினாரு, சீக்கியர்களோட ஓட்டை வாங்கணும் அப்படின்றதுக்காண்டி இங்க நடந்த விவசாய போராட்டத்தை வச்சு வந்து அரசியல் பண்றது, எவ்வளோ விஷயங்கள் இந்தியாவை வந்து எதிர்க்க முடியுமோ எல்லாத்தையுமே எதிர்த்து பேசிட்டு இருந்தாரு. ஆனா இந்தியாவை எதிர்த்த ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு இப்ப என்ன மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு பாத்தீங்களா? இதை நினைக்கும் போதுதான் ரொம்பவே ஆச்சரியமா வந்திருக்குங்க. இதை வந்து பார்த்துட்டு மற்ற நாட்டோட தலைவர்கள் இந்தியா கிட்ட இருந்து அடக்கி வச்சா பரவாயில்ல, அதை விட்டுட்டு அவங்களும் இந்தியாவை எதிர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் பிரச்சனை இதே மாதிரி வேறொரு ரூபத்துல தான் வந்து வரும். இதை மற்ற தலைவர்கள் புரிஞ்சுக்கிட்டா வந்து நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.